சார், காங்கிரஸோட மூத்த தலைவர் EVKS இளங்கோவன் அவர்கள் காலமாகி இருக்கிறார். இது எந்த அளவுக்கு காங்கிரஸ்ல ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது? அவருடைய இடத்தை வந்து யார் நிரப்புவாங்கன்ட்டு நீங்க நினைக்கிறீங்க?
திரு இளங்கோவன் அவர்கள் ஒரு பாரம்பரியமான அரசியல் குடும்பத்தில் பிறந்தவர். நிறைய சீர்திருத்த கருத்துக்களை தன்னுடைய லட்சியமாக கொண்டவர். அன்னை இந்திரா காந்தி, சோனியா காந்தி, அண்ணன் சிவாஜி அவர்களோடு நெருக்கமான தொடர்பும் அவர்கள் மீது அசைக்க முடியாத பற்றும் உடையவர். காங்கிரசினுடைய கொள்கைகளை சொல்ல வேண்டிய நேரத்தில், சொல்ல வேண்டிய இடத்தில், சொல்ல வேண்டிய முறையில் தெளிவாக சொல்லக்கூடியவர். எதற்கும் அஞ்சாதவர். கருத்துக்களை வெளிப்படையாக தொண்டர்களிடம் கொண்டு செல்லக்கூடியவர். அவருடைய மறைவு என்பது ஈடு செய்ய முடியாத இழப்பு. எப்பொழுதுமே ஒருவருடைய இடத்தை இன்னொருவர் நிரப்புவது என்பது இயலாத காரியம். அவரவர்களுக்கென்று தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள், தனிப்பட்ட செயல்படுத்துகிற முறைகள் உண்டு. எனவே அந்த வகையில் அவருக்கான முறையில் அவர் தன்னுடைய இயக்க பணியை ஆற்றி வந்திருக்கிறார். அந்த இடம் இன்னொருவரால் நிரப்பப்படுவது என்பது எளிதான காரியம் அல்ல, அது தேவையும் அல்ல. அவருடைய கருத்துகளுக்கு அவரே சொந்தக்காரர், அவருடைய செயல்பாடுகளுக்கு அவரே உரியவர். காங்கிரஸ் இயக்கத்திற்கு சிரமங்கள் வந்த பொழுது, துயரங்கள் வந்த பொழுது அதை தூக்கி நிறுத்துவதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். அவரை இழந்து தேசிய இயக்கமும் தமிழ்நாடு காங்கிரசும் அவருடைய குடும்பமும் அவருடைய தொகுதியும் வருந்துவது போல் நானும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், கட்சியில அவர் காங்கிரஸ் கட்சியில அவர் ஆற்றிய பங்கு என்ன சார்? என்ன மாதிரியான ஒர்க்ஸ் எல்லாம் அவர் வந்து இந்த கட்சிக்காக அவர் அர்ப்பணிச்சு பண்ணியிருக்காரு சார்? நீங்க பர்சனலா நிறைய விஷயம் பார்த்திருப்பீங்க.
எல்லாவற்றையுமே செய்யக்கூடியவர். தொண்டர்களுக்கு ஒன்று என்றால் ஓடோடி வருவார். எல்லோருடைய பிரச்சனைகளிலும் அக்கறை காட்டுவார். கட்சியினுடைய கருத்துக்களை மிக ஆணித்தரமாக சட்டமன்றத்தில், நாடாளுமன்றத்தில், பொதுக்கூட்ட மேடைகளில் தெளிவாக எடுத்து சொல்லக்கூடியவர். எந்த ஒன்றிலும் குறைபாடு இல்லாமல் செயல்படுவார். எனவே அந்த வகையில் அவருடைய செயல்பாடு என்பது அளப்பரியது.
எந்த அளவுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தி அவங்க குடும்பத்தாருக்கு நீங்க இரங்கலை தெரிவிச்சுக்கிறீங்க?
நான் சொல்லியிருக்கிறேன், அவங்களுடைய குடும்பத்திற்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களைப் போலவே நாங்களும் துயரரும்.
நன்றி.
அவருடைய இழப்பு என்பது அனைவருக்கும் துயரமானது.